அஞ்சு நாளும் முன் சமரச தீர்வு மைய கூட்டம் நடைபெறும் சார்.
பட் தீர்வு
இப்போ எடுத்த உடனே வந்து ஒரு வழக்கு வந்து ரெண்டு பேரை வச்சு பேசும்போது ஒரே சிட்டிங்கில் முடிய முடிக்க முடியாது நம்மளால. அதனால நாங்கள் வந்து பல ரவுண்டு பேச்சுவார்த்தை வந்து அவங்க கூட நடத்துகிறோம். அது அது சம்மந்தப்பட்ட கூட்டங்கள் வந்து ஏற்கனவே நாலு கூட்டங்கள் நடைபெற்று முடிஞ்சிருச்சு. அஞ்சாவது கூட்டம் நாளைக்கு நடைபெறுது. அதுக்கப்புறம் இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கண்டினியூஸாக இருக்கும். நீங்கள் வந்து வழக்காடிகள் வந்து நேரில் தான் வரணும், எங்களை தான் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து தமிழ்நாடு மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழுவையும் நீங்கள் அணுகலாம். இது சம்மந்தமாக உங்களுக்கு வந்துட்டு நாங்கள் வந்து ஃப்ரீ ஹெல்ப்லைனும் இருக்குது. நீங்கள் அது அதனை தொடர்பு கொண்டும் நீங்கள் வந்து உங்கள் வழக்கை முடிச்சுக்கலாம். அப்புறம் இமெயில் ஐடியும் நாங்கள் வந்து தர தயாராக இருக்கோம். அது எல்லாமே நீங்கள் ப இது வந்து வழக்காடிகள் பயன்பெறும் வகையில் தான் இது இருக்குது. நீங்கள் வந்து வேலூர் மாவட்ட சட்டப்பணிகள் குழு ஆணையத்தையும் அணுகலாம், தமிழ்நாடு மாநில சட்டப்பணிகள் குழு ஆணையத்தையும் அணுகலாம்.
இது தீர்வு ஏற்படணும் மேம். இந்த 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 இருபத்தி எட்டுலேருந்து மூணு மூணு வரை நடைபெற அந்த மீட்டிங் ஒன்பது ஒன்பது அது வந்து தீர்வு ஏற்படுமா இல்லை பேச்சுவார்த்தையோட அப்படியே முடிச்சிடலாம்?
இருபத்தி ஒன்பது ஏழுல இருந்து இல்லை, நாங்கள் தீர்வு ஏற்படுறதுக்காக பேச்சுவார்த்தை நடத்துகிறோம். நீங்கள் முடிச்சுக்கோங்கன்னு சொல்கிறோம். சிறப்பாக வழக்கு வந்து உச்சநீதிமன்றம் பேச்சுவார்த்தை நடத்தி நாங்கள் முடிவு காணணும்.
ஆக்சுவலாக இது பேச்சுவார்த்தை மட்டும்தான் அப்போ.
எங்களுக்கு வெறும் பேச்சுவார்த்தை நடத்தி அவங்க போயிடுறது வந்து எங்களோட நோக்கம் கிடையாது. நீங்கள் பேச்சுவார்த்தை மூலயமா வாங்க, உங்கள் வழக்கை முடிச்சுக்கோங்கன்னு சொல்கிறோம்.
ம் ம் ம்
பல்லாண்டு காலமாக வழக்கு நிலுவையில் இருக்கு இல்லையா, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி முடிச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து நீதிமன்ற கட்டணமும் நாங்கள் திரும்ப செலுத்திடுவோம். இந்த வழக்கை வந்து சமரசம் மூலயமா முடிக்கும் பொழுது வழக்காடிகளுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். அவங்களோட நேரம் மிச்சமாகும், பணம் மிச்சமாகும். அதுக்காக தான் இந்த சிறப்பு ஏற்பாடு நடைபெற்றிருக்கிறது. இதை எல்லாத்தையும் வந்து வழக்காடிகள் வந்து பயன்படுத்தி கொண்டு அவங்க வழக்கை வந்து கூடிய விரைவிலேயே முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
இந்த ஹெல்ப்லைன் நம்பர் ஒன்று சொல்லுங்கள். Helpline
Helpline number
Fifteen hundred one five double zero.
எவ்வளோ வழக்குகள் இருக்குது பெண்டிங் உங்களுக்கு?
வேலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நானூறு வழக்குகள் வந்து வந்திருக்கு சார். பார்ட்டிஸ் வந்து உச்சநீதிமன்ற நிலுவையில் இருக்கிற வழக்குகளில் இங்கே வந்து வழக்காடிகள் இங்கே இருப்பாங்க இல்லையா. இப்போ வேலூர் மாவட்டம் வந்து மூன்றாக பிரிஞ்சிருக்கு. ஆனால் சட்டப்பணிகள் ஆணைக்குழு பொறுத்த மட்டும் ஒன்றா தான் செயல்படுது. ஸோ வேலூர், ராணிப்பேட், திருப்பத்தூர் மூன்று மாவட்டங்களில் உள்ள வழக்காடிகள் வந்து இதை பயன்படுத்திக்கலாம். இந்த வாய்ப்பை பயன் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி முடிச்சுக்கலாம்.
பழைய வழக்குகள் எவ்வளோ நாள், இருபது வருஷம் முப்பது வருஷம் அந்த வழக்குகள் எவ்வளோ
அந்த வழக்குகள்லாம் இல்லை சார். இதெல்லாம் அவ்வளோ லாங் பெண்டிங்லாம் கிடையாது. வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்கன்னும் போதே உங்களுக்கு தெரியும் வந்து வழக்குகள் டைம் எடுத்திருக்கோம் இல்லையா. இன்னும் அது இது இல்லாமல் சீக்கிரம் முடிச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இதை நாங்கள் இணைக்கிறோம்.
இது அதாவது உச்சநீதிமன்றத்துக்கு போன வழக்குகள் மட்டும்தான்.
மட்டும்தான் உச்ச நீதிமன்றத்தில் இப்போ நிலுவையில் இருக்க வழக்குகள் மட்டும்தான்.
மக்கள்?
அதாவது ஸ்பெஷல் லோக் அதாலத்
சரி, அதை தான் நம்ம ஒருங்கிணைந்த மாவட்டத்தில் நானூறு வழக்குகள் இருக்குங்களா?
நானூறு வழக்குகள் கிடையாது சார். வழக்காடிகள் இருக்கிறாங்க,
தரப்பினர்
காடிகள்.
தரப்பினர்கள் இருக்காங்க.
லிட்டிகன்ஸோட எண்ணிக்கை.
ஓ,
அவங்களுக்கு எல்லாருக்குமே நாங்கள் நோட்டீஸ் அனுப்பியிருக்கோம். அவங்க வந்திருக்காங்க. ஒரு நாலு கூட்டம் நடைபெற்றிருக்கு. இன்னும் ஃபைனலைஸ் ஆகலை. இன்னும் இதை பற்றி தெரியாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்களும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த கூட்டம்.
பொதுவாக நீதிமன்றம் வந்தால் ஒரு நியாயம் கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப லேட் ஆகுது கிடைக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு மக்கள் மத்தியில் ஒரு எண்ணம் இருக்குது.
அவுட் ஆஃப் கான்டெக்ஸ்ட் சார், சம்மந்தம் இல்லாதது இது.
அது இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு பியாண்ட்
வந்து ஒரு சிறப்பு, உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஆஃபர், ஆடி தள்ளுபடி இந்த மாதிரிலாம் போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக உங்களை கான்சென்ட்ரேட் பண்ணுறோம், முடிச்சுக்கோங்கன்னு சொல்கிறோம். அதை வந்து பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்கிறோம். அதுக்காக தான்
சார். நிறைய கேசஸ் ஹானரபிள் சுப்ரீம் கோர்ட்டில் பெண்டிங்கில் இருக்க கேஸ்
அட்வொகேட் இல்லாமவா? ஒன்லி அவங்க மட்டும், ரெண்டு பேர் மட்டும் அட்வொகேட்?
பார்ட்டிஸ் வந்தாலே போதும் சார், முடிச்சுக்கோங்க.
அட்வொகேட் தேவையில்லை.
இதில் சுப்ரீம் கோர்ட்டில் பெண் ஹானரபிள் சுப்ரீம் கோர்ட்டில் பெண்டிங்கில் இருக்க கேசஸில் இருக்க பார்ட்டிஸ்க்கெல்லாம் எக்ஸ்க்ளூசிவாக நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கோம்.
ஆமாம் ஆமாம். ஆ,
அந்த நோட்டீஸ் சர்வ் ஆகிருக்கு. அதில் அவங்க ஃபிசிக்கலாகவும் வரலாம் அல்லது வீடியோ கான்ஃபரன்சிங்கில் வரலாம். அந்த நோட்டீஸில் அந்த வீடியோ கான்ஃபரன்சிங்கான லிங்க், அந்த டீட்டெயில்ஸ் அனுப்பியிருக்கோம். இங்கே வீடியோ கான்ஃபரன்ஸும் லைவ்லேயே இருக்கும். ஃபிசிக்கலாக வரவங்களோட அங்கேயும் இன்ட்ராக்ஷன் நடந்து அதை நாங்கள் வந்து ஒரு நாங்கள் we just as a கேட்டலிஸ்ட்டாக இருந்து அதை ஸ்பீடப் பண்ணுவோம். அவங்களுக்குள்ள உடன்பாடு ஏற்படும் போது இங்கேயே வந்து செட்டில்மெண்ட்டை வந்து நாங்கள் ரெக்கார்ட் பண்ணுவோம்.
இப்போ வேற வேற இடத்துல இருப்பாங்க இல்லையா, அவங்களால நேரடியாக வர முடியாது.
நம்ம கோர்ட். ஆமாம் ஆமாம்.
அதுக்காக தான் வீடியோ கான்ஃபரன்சிங் ஃபெசிலிட்டிஸ்லாம் கூட அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம் நாங்கள்.
ஸ்பெசிஃபிக்காக அதுக்குன்னு யாருன்னா போட்டுருக்காங்களா? இவங்க தான் பார்க்குறாங்களா? அந்த மாதிரி எப்படி?
யாரை கேட்குறீங்க?
Video conference.
அது எல்லாமே உங்களுக்கு ஆஃபீஸஸ் இருக்காங்க. நீங்கள் வந்தால் போதும், நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு எல்லாமே.
ஆ.
ஒன்று எங்கள் வேலூர் மாவட்ட சட்டப்பணிகள் குழு ஆணையத்தை அணுகலாம், இல்லாட்டி தமிழ்நாடு மாநில சட்டப்பணிகள் குழு ஆணையத்தை அணுகலாம். உங்களுக்கு இது எல்லாமே இலவச இணைப்பு எண்ணை கொடுத்துட்டோம் நாங்கள். மின்னஞ்சல் முகவரியும் கொடுத்துருவோம். நீங்கள் வந்து உங்கள் வழக்கை முடிச்சுக்கிட்டா போதும்.
ஓ, இதில் வீடியோ கான்ஃபரன்ஸும் இருக்குங்களா மேம்?
இருக்கு,
ஓகே.
உள்ளார நடைபெறுது. அதுக்கு முன்னாடி கூட முடிச்சுக்கோங்க, எப்போ வேணாலும் வரலாம்.
இதில் எப்பாவது ஒரு நாள் வரலாம், எப்பாவது ஒரு நாள் வரலாம்.
உங்களை அந்த நேரில் நேரில் வர முடியாட்டி கூட த்ரூ வீடியோ கான்ஃபரன்சிங் மூலமாக கூட வரலாம்.